நடிகை ராதா பாரதி ராஜாவின் அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பிற்காலங்களில் பல மொழிகளில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் ஒரு கட்டத்தில் சினிமாவை விட்டு ஒதுங்கி அவ்வப்போது தனியார் தொலைக்காட்சிகளில் நடுவராக மட்டும் பங்கேற்று வந்தார். இதனால் நடிகை ராதா மிகப்பெரிய கடன் சுமையில் இருப்பது போன்ற செய்திகள் வெளியாகின. இதற்கு மறுப்பு தெரிவித்த ராதா, திருமணத்திற்கு பின் சினிமாவில் நடிப்பதை குறைத்துக் கொண்ட ராதா அத்தனை ஆண்டுகள் சினிமாவில் சம்பாதித்திருந்த பணத்தை எல்லாம் வைத்து கேரளா மற்றும் சென்னையில் சொந்தமாக ஒரு பிலிம் ஸ்டுடியோவை தொடங்கி இருக்கிறார். இன்றும் அது லாபகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறதாம். அதன் மூலம் கிடைத்த பணத்தில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் பல ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களை நடத்தி வருவதாகவும், மும்பையில் இவருக்கு சொந்தமாக வணிக வளாகம், சினிமா தியேட்டர், உணவகங்கள் இருப்பதாகவும், நான்காயிரத்திற்கும் அதிகமான பணியாளர்கள் வேலை பார்க்கும் இவரது நிறுவனத்தில் அந்த நிறுவனத்தை பார்த்துக் கொள்வதற்கே நேரம் சரியாக இருக்கிறதாம். இவர் கதாநாயகியாக அறிமுகம் செய்து வைத்த இரண்டு மகள்களும் தற்போது நிறுவனத்தை பார்த்து வருவதாகவும், ஆயிரம் கோடிக்கு மேல் சொத்து இருக்கும் ராதா இதன் காரணமாகவே சினிமாவில் நடிப்பதை குறைத்துக் கொண்டாராம். தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் எவர்கிரீன் நடிகைகளில் ஒருவராக பார்க்கப்பட்டவர்தான் அம்பிகா. பிரபல நடிகை ராதாவின் அக்காவான இவர் ரஜினி, கமல், சத்யராஜ் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து தமிழ் மொழி மட்டுமல்லாது தெலுங்கிலும் மலையாளத்திலும் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். அம்பிகா பாலாவின் அவன் இவன் திரைப்படத்தில் தனது குணச்சித்திர நடிப்பால் அசத்தியிருந்தார். தற்போது திரைப்படங்களில் நடிக்காமல் சீரியல்களில் கவனம் செலுத்தி வரும் அம்பிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரேம்குமார் மோகனை திருமணம் செய்து கொண்டு இரண்டு மகன்கள் பிறந்த பின்னர் எட்டு ஆண்டுகள் கழித்து அவரை விவாகரத்து பெற்றதாக செய்திகள் வெளியாகின. அதன் பின் அம்பிகாவும் பிரபல நடிகர் ரவிகாந்தும் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் இரண்டே ஆண்டுகளில் இவர்களது வாழ்க்கையும் விவாகரத்தில் முடிந்ததாகவும் பல செய்திகள் இணையதளத்தில் உலா வந்தது. சமீபத்தில் நடிகர் ரவிகாந்த் அளித்திருந்த பேட்டியில், நானும் அம்பிகாவும் கிட்டத்தட்ட நான்கு மொழிகளில் பதினாறு திரைப்படங்களில் கணவன் மனைவியாக நடித்திருந்தோம். அதன் காரணமாக என்னையும் அவரையும் தவறாக பேசி சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அம்பிகாவுக்கு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு போலியான செய்திகளை தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.